Rohit Sharma போல ஒரு பங்களிப்பை இந்திய அணிக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார் Abhishek Sharma. என்ன அடி பேட்டிங் ஒட்டி விட்டது என்றால் எதிரில் யார் பந்து வீசுகிறார்கள் என்றெல்லாம் பார்ப்பதில்லை, அடி ஒன்னுதான் எனக்கு தெரியும் என்பது போல ஒரு பேட்டிங் செய்கிறார் Abhishek Sharma. இந்தியா நியூசிலாந்து அணிகள் மோதிய போட்டியில் இது தான் நடந்தது. ஒரு நாள் போட்டி போல நடக்கும் என்று நினைத்து டாஸ் வென்று பவுலிங் தேர்வு செய்து மிதி வாங்கிய நியூசிலாந்து. முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி ஆரம்பத்தில் இருந்து அதிரடி காட்டி 35 பந்துகளில் 84 ரன்கள் சேர்த்தார். ரிங்கு சிங் அவர் பங்குக்கு கிடைச்சதுடா சான்ஸ் என்று நியூசிலாந்து அணி பந்து வீச்சாளர்களை பொளந்து கட்டி விட்டார். 20 பந்துகளில் 44 ரன்கள் என்று தெறிக்கவிட்டுவிட்டார். நியூசிலாந்து அணிக்காக ஒழுங்கா பந்து வீசுனது இந்த பயத்தான் ஜேக்கப் டஃபி 4 ஓவருக்கு 2 விக்கெட் எடுத்தார். மற்றவர்கள் எல்லோரும் அடி தான் வாங்கினார்கள். இந்தியா 20 ஓவர்களில் 238 ரன்கள் சேர்த்தனர். நியூசிலாந்து அணிக்கு ஆரம்பம் முதலே அதிர்ச்சி தான். ஹர்ஷ்தீப் சிங் மற்றும் பாண்டிய இருவரும் ஆரம்ப ஓவர்களில் விக்கெட்களை தூக்கினார்கள். கிளென் பிலிப்ஸ் மற்றும் மார்க் சாப்மன் இருவரும் சற்று தாக்கு பிடித்து விளையாடினர். அதிரடி சிக்சர்கள் பறக்க விட்ட கிளென் பிலிப்ஸ் 40 பந்துகளில் 78 ரன்கள் சேர்த்து அவுட் ஆகி வெளியேறினார். மார்க் சாப்மன் 39 ரன்களில் வருண் சக்கரவர்த்தி சுழலில் விக்கெட்டை பறிகொடுத்து வெளியேறினார். மற்றவர்கள் போராடியும் 20 ஓவர்களில் 190 ரன்களை தாண்ட முடியவில்லை. வருண் சக்கரவர்த்தி மற்றும் சிவம் துபே 2 விக்கெட்களை தூக்கினார்கள். இந்திய அணி 48 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. டெஸ்ட் சொதப்பல், ஒருநாள் போட்டி சொதப்பினாலும் T20 போட்டியில் இந்திய அணி ஒரு அரசனாக இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். நன்றி.